முதல் கேள்வி, ஏன்? எதற்காக இந்த விலை செலுத்த வேண்டும்? எதற்காக இவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டும்? எதற்காக உன்னை இவ்வளவு தூரம் நீட்டிப் பார்க்க வேண்டும்? எதற்காக இவ்வளவு கற்றுக்கொள்ள வேண்டும்? எதற்காக நீ செய்யக்கூடிய அனைத்திற்கும் உன்னை தள்ளிச் செல்ல வேண்டும்? இது ஒரு சக்தி வாய்ந்த கேள்வி. இதற்கான பதிலை நீயே மட்டும் சொல்ல முடியும். உன் ஏன் பட்டியலை நீயே உருவாக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சி முடிந்து வீட்டிற்குச் சென்ற பிறகு அந்த பட்டியலை எழுத நேரம் எடுத்துக்கொள். ஏனெனில் வெற்றிக்குப் பின்னால் இருக்கும் பெரிய சக்திகளில் ஒன்று வலிமையான ஏன் என்பதுதான். முன்னணித்து தலைமையைப் பற்றி நாம் சொல்வது, ஏன் வலிமையாக இருந்தால் எப்படி என்பது எளிதாகிவிடும். இரண்டாவது கேள்வி, ஏன் இல்லை? எவ்வளவு சம்பாதிக்க முடியும் என்று பார்த்தால் என்ன? எவ்வளவு கற்றுக்கொள்ள முடியும் என்று பார்த்தால் என்ன? முடிந்த எல்லா திறமைகளையும் வளர்த்தால் என்ன? நீ ஆகக்கூடிய மனிதரை கண்டுபிடித்தால் என்ன? உன் செல்வாக்கை விரிவுபடுத்தினால் என்ன? எத்தனையோ பேரை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர உதவினால் என்ன? இந்த கேள்வியை தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள். ஏன் இல்லை? மூன்றாவது கேள்வி, ஏன் நீ இல்லை? சாத்தியமானால் நான் உங்களில் ஒவ்வொருவரிடமும் தனிப்பட்ட முறையில் கேள்வி கேட்பேன். ஆனால் அது முடியாததால் நீ உன்னைத்தானே கேள், ஏன் நான் அல்ல? உன்னிடம் அறிவு இருக்கிறது. நீ முடிவெடுக்க முடியும். திட்டத்தை படிக்க முடியும். உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். அடுத்த சில ஆண்டுகளில் பெரிதாக வளர முடியும். உன் கனவுகளை நனவாக்க முடியும். உன் குடும்பத்தை பாதுகாக்க நிதி சுவர் கட்ட முடியும். நீ ஆரோக்கியமானவராகவும் வலிமையானவராகவும் திறனுடையவராகவும் ஆக முடியும். அப்படியிருக்க ஏன் நீ இல்லை? நான் இந்த கேள்வியை கேட்டுவிட்டு நடந்து சென்று விடவில்லை. அதை கேட்டவாறே நான் உன்னுடன் நடக்கிறேன். இறுதி கேள்வி, ஏன் இப்போது இல்லை? இந்த நேரத்தை விட சிறந்த நேரம் எப்போதும் இல்லை. உன் கனவை எடுத்து அதை இறக்க விடாதே, அதற்கு உயிர் கொடு. உன் ஆன்மாவை அதில் ஊதி அது தீப்பொறி போல் பற்றும் வரை, அது உன் முழு உலகத்தையும் ஒளிர்க்கும் வரை. ஆகையா தொடங்குவோம். ஏன் இப்போது இல்லை?